எனதருமை சக்தி சக்தர்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தலைப்பு அமைதியாய் இரு. நாம் எல்லோரும் அமைதியாக இருக்கிறதுனா மற்றவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறதும், மற்றவங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரி ஒலிகள் எதுவும் எழுப்பாமல் இருக்கிறது தான் அமைதியாக இருக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சரிதானே? ஆனால் அப்படி இருப்பது மட்டும் அமைதியாக இருத்தல் ஆகாது. அமைதியாயிரு என்று சொல்வதில் இரு தன்மைகள் அடங்கியிருக்கு. ஒன்று, வெளிப்புறத்தில் அமைதியாய் மற்றவர்களுக்கு இடையூறு செய்யாமல் இருப்பது. மற்றொன்று, அகத்தளவில் அமைதியாய் இருப்பது. உதாரணத்திற்கு, நாம் ரொம்ப நேசிக்கிற ஒருத்தவங்க நம்மளை தவறாக பேசி திட்டி நம்மளை காயப்படுத்திடுறாங்கன்னு வைங்க, அவ்வளவுதான் போச்சு. நம்ம வாழ்க்கையே ஒரு சுழலில் மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஓரமாக போய் உட்காந்துருவோம். அவங்க நம்மளை வார்த்தையால் ஒரு தடவை தான் காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பசு எப்படி ஏற்கனவே உண்ட உணவை மறுபடியும் தனது வாயிற்குள்ளாக கொண்டு வந்து அசை போடுமோ, அதே போன்றே நாமும் ஒருவர் காயப்படுத்திய நிகழ்வினை நம் மனதிற்குள்ளாக மறுபடி மறுபடி யோசித்து அசை போட்டுக்கொண்டே இருப்போம். இது போன்ற அசை போடும் நமது பழக்கம்தான் நமது வாழ்வியலில் ஏற்படும் அனைத்து சுகமில்லாத நிகழ்விற்கும் காரணம். வள்ளல் பெருமான் மனதை எப்போதும் அடக்க முடியாது, ஆனால் மனதை மாற்ற முடியும் என்று கூறியுள்ளார். ஆகையால் நாம் ஒருவர் கூறிய சுகமில்லாத வார்த்தையினை திரும்ப திரும்ப நமது மனதிற்குள்ளாக நினைத்து நினைத்து அசை போடுவதை விடுத்து நம் மனதிற்கும் நமது உள் ஒளியான ஆன்மாவிற்கும் சுகம் தரும் நல்ல வார்த்தைகளினை நினைத்து நினைத்து அசை போடலாம் அல்லவா? அது என்ன வார்த்தை? வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.